கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நான்கிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். பலியிடுவதை பார்க்கிலும் செவி கொடுத்தல் நலம் உத்தமம் என்று வேதம் சொல்லுகிறது. இதே ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்திலே, உங்கள் பலிகளின் திரள் எனக்கு என்னத்துக்கு என்று கர்த்தர் சொல்லுகிறார். பழைய ஏற்பாட்டின் காலத்திலே பாவங்களை போக்குவதற்கு பலியிட்டு வருடந்தோறும் பலியிட்டு வந்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்த பின்னாடி எல்லாருடைய பாவங்களுக்காக அவர் ஒருவரே அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு சிலுவையில் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். எனவே அவருடைய வார்த்தைக்கு மனதார செவி கொடுங்கள். அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்பதை காட்டிலும் இயேசு உங்கள் உள்ளத்தில் பேசுகிறவராய் இருக்கிறார், உன்னோடு பேசுகிறவராய் இருக்கிறார். எனவே மனம் பொருந்தி செவி கொடுத்தால் நீங்கள் நன்மையை காண்பீர்கள். தேவன் அதை விரும்புகிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, மனம் பொருந்தி செவி கொடுக்கிறவர்களின் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற தெய்வ வல்லமைக்காக ஸ்தோத்திரம். பலியிடுவதை காட்டிலும் செவி கொடுத்தல் உத்தமம். அதுவும் மனதார ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீர், உயர்த்துவீர், கனம் பண்ணுவீர். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். தேவனுடைய மகிமையை காணும்படி, வல்லமையை காணும்படி, இரக்கத்தை காணும்படி செய்யும். யார் யார் மனம் பொருந்தி செவி கொடுக்காமல் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரையும் மனம் பொருந்தி செவி கொடுத்து தங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுதலையாக்கிக் கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.